இந்தியா கூட நாங்க விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து பைகாட் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு பாத்தீங்கன்னா அண்டர் நைன்டீன்ல பாகிஸ்தானை போட்டு இந்தியா வந்து பொளந்து கட்டியிருக்காங்க. இந்தியா வேர்ல்டு கப்க்கு ஏ ஸ்குவாட்ல திலக் வர்மா இடம் பெற்றிருக்காரு. ஆயுஷ் படோனி வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்சி பண்றாரு. அது மட்டும் இல்லாம ஐபிஎலோட அட்டவணை வந்து விரைவில் வந்து அறிவிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது ப- பங்களாதேஷ் நாங்க ஆட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்காக தான் பாகிஸ்தான் இப்படி பண்றாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையுமே இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க ஆல்மோஸ்ட் போயிட்டாங்க, நாகினி பாம்பு வந்து போயிட்டாங்க. இப்போ பாகிஸ்தான் ஆடுவாங்க, எப்போதும் இந்தியா குரூப்ல தான் அவங்க இருப்பாங்க. அதை சொல்றதுக்கு எதுவும் இல்லை. கண்டிப்பா இப்ப சமீப காலமா நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவோட ரெக்கார்டு வந்து டி டுவெண்ட்டில வந்து வேற லெவல்ல இருக்கு. அஹ் சூர்யா வந்தாவே தோல்வியே கிடையாதுப்பா அப்படின்ற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. கண்டினியூஸா பாருங்க, ஓடிஐ டெஸ்ட் அதுல எல்லாம் என்ன மாதிரி ரிசல்ட் இருந்தாலுமே டி டுவெண்ட்டியை பொறுத்தளவு ஸ்குவாட் வந்து அவ்வளோ சூப்பராகவே இருக்கு. கேப்டன்சியுமே செமையாவே பண்ணிட்டு இருக்காரு. இரநூறுலாம் எங்களுக்கு ஒரு சர்வசாதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி மேட்ச்ல இரநூத்தி எழுபது கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அடிக்கிறாங்க. டிஃபெண்ட் பண்ணியும் ஜெயிக்க முடியும், பேட் பண்ணியும் பாத்தீங்கன்னா எங்களால பொழக்க முடியும், டார்கெட்டையும் அச்சீவ் பண்ண முடியும், சேஸ் பண்ணியும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெரிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்தியா டீம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல என்ன ஒரு காமெடி அப்படின்னா, இவங்க இந்தியா டீம் கூட மட்டும் நாங்க விளையாட மாட்டோம், ஆனா வேர்ல்டு கப் கூட கலந்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப ஆல்மோஸ்ட் வந்து இந்தியாவுக்கு தான் அந்த ரெண்டு பாயிண்ட் போகும். இங்கதான் இடிக்குது, நீங்க விளையாண்டாலுமே ரெண்டு பாயிண்ட் இந்தியாவுக்கு தான் போக போகுது. ஏன்னா முன்ன நீங்க ந-, ந-, இது பண்ணாலும் உண்மைதான், அதாவது வந்து நீங்க ஒத்துக்கலனாலும் நிஜம் அதுதான். அதாவது முன்னாடி இருந்த டீம் வந்து பாகிஸ்தான் அப்படி கிடையாது. சையத் அஃப்ரிடியா இருக்கட்டும், அசாட் அஜ்மலா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து மிகப்பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்த்துருந்துருக்கோம். அப்படி ஒரு டீம் வந்து அச்சுறுத்துற டீமா வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இருந்துச்சு. இப்பெல்லாம் அந்த மாதிரி டீம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா இந்தியா ஜெயிச்சிருவாங்க. அதனால என்னப்பா ஒரு ரெண்டு பாயிண்ட் வந்து அஹ் இதா இருக்குமா, போயிட்டு போகுதுப்பா, எல்லா டீமுமே அடிச்சுட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி இந்தியா ஈஸியா இதை கடந்து போயிடுவாங்க. சூப்பர் எயிட் தான் வந்து டஃப்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொல்லியாச்சு. அதனால வந்து இது பெரிய பிரச்சனையே இல்லை இந்தியாவை பொறுத்தளவு. இவங்க ஒருவேளை செமிஃபைனல்ஸ் வந்துட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்தியாவோட ஆடாம போக மாட்டேன்னு சொல்லுவீங்களா, இல்ல நாங்க வேணாம் நாங்க வீட்டுக்கு போறோம்னு சொல்லுவீங்களா? அதுதான் இங்க வந்து மிகப்பெரிய ஒரு காமெடியா போயிட்டு இருக்கு. முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள்லாம் பாத்தீங்கன்னா இது பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவாஸ்கர்ல இருந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஏசியன் கப்ல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். கப்பை தூக்கிட்டு போனாங்க, அப்புறம் ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இது ஒரு அரசியல் ரீதியா போனாலுமே கூட விளையாட்டுல பார்க்க கூடாதுன்னு ஒரு மாதிரியா தான் போயிட்டு இருக்கு. சரி, அதுக்குள்ள நம்ம போக வேணாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அண்டர் நைன்டீன் வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு. பாகிஸ்தானை வீழ்த்திட்டு இப்ப செமிஃபைனல்ஸ்க்கு வந்து போயிட்டாங்க. இளம் படை வந்து அவ்வளோ சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஃபியூச்சர் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்கன்ற எந்த ஒரு இதுவுமே இல்லை.
சூரியவன்சி எல்லாம் பதினாலு வயசுல இந்த காட்டுன்னா அவருக்கு நீங்க சும்மா பாருங்க, அவருக்கு முப்பத்தி நாலு வயசு இருக்கும்போது இருபது வருஷம் கழிச்சு அவரு டீம்ல இருப்பாரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு தோணுது. என்னப்பா இன்னைக்கு சூ-, சூரியவன்சி இன்னைக்கு நூறு அடிக்கலையா அப்படின்னா தான் டவுட்டா இருக்கும். ஒரு சில மேட்ச் தான் தவறு, துண்டு ஒரு வாட்டி தான் தவறு. எல்லா டைமும் பாத்தீங்கன்னா சூரியவன்சி அடிச்சு பொளந்து கட்டிடுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப பாகிஸ்தானை வீழ்த்திட்டாங்க. இப்ப ஆப்கானிஸ்தான் கூட வந்து பாத்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா அதை இது பண்ணிட்டு ஃபைனல் போயிருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஃபைனல் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஒரு சைடு அப்படி இருந்தா போன வருஷம் டபிள்யூபிஎல் வந்து அவ்வளோ சூப்பரா போயிட்டு இருந்துச்சு. மும்பை வந்து ஃபைனல் வந்தாங்க. என்னதான் ஆர்சிபி கோப்பை அடிச்சிருந்தாலும் போன டைம் வந்து மும்பை அடிச்சாங்க. ஆஹ் நீதா மாதிரிலாம் பேசுறதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இவங்கள மாதிரி இந்த பெண்கள் மாதிரி இல்ல, வேற லெவல்ல விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதா பேசியிருந்தாங்க. அப்படியே யாரு கண்ணு பட்டுச்சோ பாத்தீங்கன்னா, ஆஹ் தோக்க வேண்டிய மேட்சை வந்து ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்க வேண்டிய மேட்செல்லாம் தோக்குறாங்க. அன்னைக்கு மேட்ச் ஜெயிச்சிருந்தாவே அவங்க ரன் ரேட் அடிப்படையில வந்து வ-, போயிருந்திருப்பாங்க செமிஃபைனல்ஸ். ஆனா வந்து பாத்தீங்கன்னா தோத்து போயிட்டாங்க. அதனால வந்து வெளியில போற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இதுல டெல்லி தோத்துருந்தா கூட இவங்க உள்ள போயிருந்திருப்பாங்க. அது உங்க கரகம் டெல்லியும் ஜெயிச்சிருச்சு. அதனால வந்து இப்ப என்னைய பொறுத்தளவு ஆர்சிபி ஃபைனல் போயிருச்சு. இப்ப டெல்லி மட்டும்தான் இருக்கு. டெல்லி இன்னொரு டீம் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் டெல்லி தான் ஃபைனல் போவோம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. டெல்லிக்கும் ஆர்சிபிக்கும் நடக்கிறதுல ஆர்சிபி மீண்டும் ஒரு முறை கப்படிக்கும், ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்துன்னு பார்ப்போம். அடுத்ததா வந்து அண்டர் நைன்டீன் வந்து இப்போ சூப்பரா போயிட்டு இருந்தாலுமே அடுத்து வேர்ல்டு கப் வந்து ஏ ஸ்குவாட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஆயுஷ் படோனி தான் வந்து பாத்தீங்கன்னா கேப்டனா இருக்காங்க. எல்லா டீம்ல இருந்தும் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. இப்ப கார்த்திக் சர்மா அந்த டீம்ல இருக்காரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாராயணன் ஜெகதீசன் தமிழ்நாடு பிளேயர் இருக்காரு. விக்கெட் கீப்பரா உர்வில் பட்டேல் இருக்காரு. அந்த மாதிரி வந்து நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. இதுல என்ன சர்ப்ரைஸ்னா திலக் வர்மாவும் இந்த டீம்ல வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அவர் ஆல்மோஸ்ட் ஃபிட்டு, ஆஹ் இதுக்கு வந்துருவாரு. வேர்ல்டு கப்புக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மேட்ச் மிஸ் பண்ணாலும் அடுத்தடுத்த மேட்சுகளை வந்துருவான்னு சொன்னாங்க. இப்ப பார்க்கும்போது ஸ்டார்டிங்ல இருந்தே தலைவன் இறங்கிடுவார் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு இதுலதான் இருக்கு. அதனால கண்டிப்பா அவர் உள்ள வராரு அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இஷான் அடிக்கிற அடியில வந்து வேற யாரை வேணா டீம்ல எடுத்துருங்க, இஷான் கிஷன் எங்களுக்கு டீம்ல இருந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அதனால என்னை பொறுத்தளவுக்கு இஷான் கிஷன் மேல கை வைக்க முடியாது. நிறைய பேர் சொல்றாங்க இஷான் கிஷன் வந்து சஞ்சுவை காலி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க நல்லா போய் பாருங்க, சஞ்சுக்கு வந்து கம்பேக் பண்ணி வந்திருக்கலாம். நான் தான் சொன்னேன்ல, அவர் நூறு மேட்ச்ல அடிச்சிருந்து ஐம்பது அடிச்சிருந்தாலுமே அவரை டிராப் பண்ணிடுவாங்க. ஏன்னா எவ்வளோ மேட்ச் வந்து நல்லா விளையாண்டப்பே டிராப் பண்ணாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இப்ப ருத்ராஜ் எல்லாம் நூறு போட்டாப்ல, இன்னொரு இரநூறு போட்டு வா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடிஐல டிராப் பண்றாங்க. இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி என்ன பிரின்ஸை டிராப் பண்ணிட்டு சஞ்சுவை கொண்டு வந்தாங்க.
அவருக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்பு வந்து அந்த அளவு அவரால் பயன்படுத்திக்க முடியலை. அதனால வந்து சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. ஜஸ்டிஸ் கேட்டு முடிச்சாச்சு. இனிமேல் வந்து இஷான் கிஷன் தான் இருக்க போறாரு அப்படின்றதான் வந்து ட்ரூவான விஷயம். கண்டிப்பா வந்து லாஸ்ட் மேட்ச்ல பார்த்தா கிளவுஸையும் வேற கையில கொடுத்துட்டாங்க. இந்தாப்பா கிரீடம் உனக்கு அணிவிக்கிறேன்னு சொல்லிட்டு அதையும் வேற கையில கொடுத்துட்டாங்க. அதனால வந்து சஞ்சு வந்து டீம்ல இருப்பாரு, ஆனா ஸ்குவாட்ல இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய தெரியாது. Opening Abhishek and Ishan batting first எடுக்கிறாங்க. இல்ல டாஸை தோத்துட்டு அவங்க பவுல்னு சொல்றாங்க, பேட்டிங் வருது. இவங்க பவர் பிளேலே வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்டு இப்போ தொண்ணூத்தஞ்சு, அதையும் மீறி அடிப்பாங்க. நூறு ரன் நூத்தி பத்து ரன் கொளுத்துறாங்கன்னு வச்சுப்போம். அப்புறம் பதினாலு ஓவர்கள் இருக்கு. அதனால வந்து அப்புறமேட்டு திலக் வர்மாவும் ஏன்னா கம்பேக் பண்ணி வராரு, அதனால வந்து அவரும் போட்டு கொளுத்துறாருன்னு வச்சுப்போம். ஒரு லெஃப்ட் ஹேண்டரா லெஃப்ட் ஹேண்டரோட ஆதிக்கம் தான் வந்து இந்தியா டீம்ல வந்து ரொம்பவே இப்போ அதிகமாகவே இருக்கு. நடுவில் வந்து ரைட் ஹேண்டர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்றாரு. எல்லாரும் அடிக்கிறாங்க. ரிங்கு சிங்ல ஆரம்பிச்சு ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார், அந்த மாதிரி ஓவரால் பர்ஃபார்மன்ஸா இருக்கு. ஹர்ஷ்தீப் சிங் அஞ்சு விக்கெட் எடுக்கிறாரு. இப்போ பூம்ரா தான் என்னப்பா ஓவர் இப்படி விட்டு கொடுக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பிளேம் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா கரெக்டான நேரத்தில் ஆபத் பாண்டவனா வந்து பாத்தீங்கன்னா பூம்ரா வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஃபாஸ்ட் பவுலிங்க்கு நம்மள்ட்ட அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஹர்திக் பாண்டியா, பூம்ரா, ஹர்ஷ்தீப் சிங்கு, அப்புறமேட்டு சிவம் துபே, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்பின்னுக்கும் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் இருக்காரு, வருண் இருக்காரு, குல்தீப் இருக்காரு, அபிஷேக் ஓவர் கொடுக்கலாம், திலக்கிட்ட கூட ஓவர் கொடுக்கலாம். ஃபிட்டுன்னா அவர்ட்டையும் கூட ஓவர் ரெண்டு மூணு ஓவர் கொடுத்து கூட ஓட்டலாம். அன்னைக்கு தான் நம்ம பார்த்தோமே, மேட்ச் முடிய போகுது, ரிங்கு நீ போடு, நீ போட்டு விக்கெட் எடு, நீ அபிஷேக் நீ வேணா போடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா ஓவர் கொடுத்துட்டு வந்து ஒரு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால என்னைய பொறுத்தளவு சஞ்சுக்கு வந்து இனிமேல் இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வேர்ல்டு கப் முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ வீக்ல வந்து ஐபிஎல் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அதுக்கு முன்னாடி வந்து ஐபிஎல் ஷெடியூல் வந்துடும். இப்போ அந்த நடுவில் மேட்சஸ் நடந்துட்டு இருக்குல்ல, இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்லேயே வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. போன டைம் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட நடுவுல பிரேக் ஆனாலுமே ஜூன் அஞ்சு ஆறு வரைக்கும் போச்சு. இந்த டைமும் அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் வந்து இப்போ இது முடிஞ்சு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்லேயே ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்வையாளர்களும் அதிகமாக பார்ப்பாங்க. அதனால அப்படிதான் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு வந்து மே எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் வைக்கிறதா தான் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நீங்க சொல்லுங்க, இந்த பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யாருக்கு வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தும்? சஞ்சு டீம்ல இருக்கணுமா? அவருக்கு பதிலாக வந்து இஷான் கிஷன் வரப்போறாரு, அதை பத்தி உங்களோட கருத்து. ஐபிஎல் எப்போ ஸ்டார்டா நல்லா இருக்கும்? உங்களோட இந்த வருஷம் யாரோட சப்போர்ட்டு? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.